வணக்கம். என் பெயர் நேசமணி, Venkatachalapuram பங்கு, பாளையங்கோட்டை மறை மாவட்டம். இதோ மாபெரும் நற்செய்தி, இறைவன் மனிதரானார். இறை குலமே எழுந்திடுக, இறை பலி செலுத்திடவே. உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். பூமியில் அமைதி உண்டாகட்டும். தேவனின் வார்த்தை என்றாகட்டும். இதோ மாபெரும் நற்செய்தி, இறைவன் மனிதரானார். இறை குலமே எழுந்திடுக, இறை பலி செலுத்திடவே. பாலனின் முகம் காண ஞானிகள் வந்தனரே. பாதை காட்டும் விண்மீன் வழியில் தேவ குழந்தையை கண்டனரே. பாலனின் முகம் காண ஞானிகள் வந்தனரே. பாதை காட்டும் விண்மீன் வழியில் தேவ குழந்தையை கண்டனரே. நாளும் இறைவழி நாம் நடந்தால் நாளெல்லாம் இறைமுகம் காண்போம். நாளும் இறைவழி நாம் நடந்தால் நாளெல்லாம் இறைமுகம் காண்போம். அன்பை அணிந்து அமைதி அருளும் ஹாப்பி கிறிஸ்மஸ். அன்பை அணிந்து அமைதி அருளும் ஹாப்பி கிறிஸ்மஸ். இதோ மாபெரும் நற்செய்தி, இறைவன் மனிதரானார். இறை குலமே எழுந்திடுக, இறை பலி செலுத்திடவே. உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். பூமியில் அமைதி உண்டாகட்டும். தேவனின் வார்த்தை என்றாகட்டும். இதோ மாபெரும் நற்செய்தி, இறைவன் மனிதரானார். இறை குலமே எழுந்திடுக, இறை பலி செலுத்திடவே.